Fine, okay.
இல்லை,
அவர் அரசியல் ரீதியான நிகழ்வுகளையும் சேர்த்தே கேட்குறாரு.
இந்த டிபேட் வந்து பேக்டோரில் எதிர்த்ததுனாலயா இல்லை பப்ளிக் டொமைனில் வச்சு எதிர்த்தனாலயா?
ம் ம் பப்ளிக் டொமைன் தான் ஆஃப்கோர்ஸ்.
இந்த டிபேட் எதனால வந்திருக்கு? இந்த டிபேட்டே பப்ளிக் டொமைனில் வச்சு எதிர்த்தனால தானே பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
திரும்ப இன்னைக்கு வேற சப்ஜெக்ட் தானே பேசியிருப்போம்.
ம்
அப்போ தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறது என்பதனால தான் ஒன்றிய அரசோட முரண்பாடை ஏற்கிறது, சைன் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த டிபேட்டே இல்லை, அவங்க பணத்தை கொடுத்துருப்பாங்க, இதற்கான அவசியம், இந்த விவாதத்துக்கான தேவையே எழுந்திருக்காது.
ம் ஓகே
அப்போ தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது.
ஓகே.
அதில் நாம் சில விஷயங்களை காரமாக சொல்கிறோம், எதுக்கும் ஒத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்
முழுமையாக அந்த கல்விக் கொள்கை வந்து அப்படி தான் வடிவமைக்கணும், மாநில கல்விக் கொள்கை அப்படி தான் வடிவமைக்கணுங்கிறதுல தான் நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கோம். அதனால் எந்த வகையிலும் தமிழ்நாடு ஏற்காது, தமிழ்நாடு அரசும் ஏற்கக்கூடாது.
ம் ஓகே ஓகே
தமிழ்நாடு அரசும் ஏற்கவில்லை, இது வரைக்கும் ஏற்கலை. அதில் உறுதியாக இருப்பாங்க. அதில் உறுதியாக இருந்தால் தாங்க இங்கே பொலிட்டிக்கல் சர்வைவல். அதை புரிஞ்சுங்க முதல்ல.
ஓகே.
நான் அதுதான் முதல்ல இது அரசியல் விவாதமாக இதை கொண்டு போனேன்.
சரி. Yes.
இது வெறும் கேம்பஸ் விஷயம் கிடையாது.
Okay ஓகே
இது அரசியல் ரீதியாக வாய்ப்புகளை எதிர்கட்சிகளுக்கு உருவாக்கி கொடுத்துடுற மாதிரி. அப்புறம் திமுகவே அதிமுகவுக்கு வாழ்வு கொடுக்குற மாதிரி ஆயிடும், திமுகவே மற்ற கட்சிகளுக்கு வாழ்வு கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
okay okay okay.
பிஜேபிக்கு இதுல வாழ்வு கிடையாது. ஏன்னா பிஜேபி தமிழ்நாடை நிராகரிக்கிறது.
ம் இது இப்போ நட்பு சுட்டல்.
அதாங்க நான் சொல்றேன்.
சரி, தோழமை சுட்டல்.
திமுக எப்படி அதை செய்வாங்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது தோழமை சுட்டல்.
அந்த இல்லைங்க, அந்த பிழையை எப்படி திமுக செய்யும் கேட்கிறேன்.
இல்ல நானே அதாவது
ஓகே ஓகே, ரைட் right, சரி, ஓகே.
பொலிட்டிக்கல் சர்வைவல்ங்க. அதனால தான் நான் சொல்றேன், கல்வி தொடர்பான விஷயங்களை எடுத்து புதிய மாநில கல்விக் கொள்கை குழுன்னு ஒண்ணு எதுக்கு போடணும்?
ம்
எதுக்கு அந்த குழு தர்ற பரிந்துரையின் அடிப்படையில் அப்படின்னா அவங்க அரசியல் களத்தை புரிஞ்சுட்டு தானே செயல்படுறாங்க.
ஃபைன். அதுதான் திரு ரவீந்திரன் சுட்டி காட்டுறாரு. ஓகே ஓகே ஓகே.
இல்ல
நான் வர வர வர.
இப்ப ஏன் இந்த முரண்பாடு வருது?
ஒரே ஒரு பாயிண்ட்.
ஓகே.
அதாவது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இதுல இருக்கக்கூடிய புரிதல் அப்படின்றது மிகவும் சரியான இதுல தான் இருக்கு.
ம் சரி.
அஜெண்டா டு the point அவங்க வந்து கரெக்டா புரிஞ்சு வச்சு ரிஜெக்ட்னா ரிஜெக்ட்.
ம்
பட் திமுக அரசாங்கம் இதை வேறு விதமாக பார்க்கிறது, கட்சி இதை வேறு
இல்லை,
இல்ல, இதுல நான்
விதமாக
அப்படி எப்படி இருக்க
மாறுபடுறேங்க.
அணுகுகிறது.
முடியும்?
நீங்க இது சபீர்,
இப்போ நீங்க இதுலதான் பிரச்சனை. நீங்க பின்னாடி வந்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அமைச்சர்களை அனுப்பி அங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்க.
நான் சபீர்
ஏன் அமைச்சர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தல?
சரி
நான் சபீர் மாதிரி நேர்மையான பத்திரிகையாளர்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோம்னா,
அமைச்சர் இல்ல இல்ல
சரி ஆ சரி
ஒரு நிமிஷம் இருங்க.
அமைச்சர் அரசியல்ல இல்லன்றாரு.
சரி, வர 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 என்ன சொல்கிறான்னு கேட்போம். ஆ ம்
2018-19 PM Sri திட்டம்னு ஸ்கூல்ஸ் எல்லாம் டெவலப் பண்ண கொண்டு வந்த திட்டத்துல நியூ எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்து இணைக்கிற பாரதிய ஜனதா கட்சியை அவர் கண்டிப்பார் நினைச்சேன்.
சரி சரி சரி, ஓகே.
இல்ல இல்ல நான் தான் சொல்றேன்.
ஆனா அவர் என்னங்கிறாரு, அவர்
சரி, பேசு பேசு.
நீங்க
இணைச்சதை ஒண்ணும் இல்ல.
இல்லை, அவரே என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை
நீங்க
என்ன நியாயம் இது?
சார், அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை, அவரோட விமர்சனம் இன்னும் கடுமையாக தான் இருந்துச்சு.
ஏங்க 2022
நீங்க
காவிமயமாக்கக்கூடிய முயற்சி
சரி,
அது வேற, அது வேற.
அப்படின்னு அதை முழுமையாக எதிர்க்கணுமேங்கிறார்.
இங்க திமுக அடிக்கிறார்ல
நீங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல
உங்களுக்கு தகுதியான கார்த்திகை
நான் வர திரு முருகானந்திட்ட பேசிட்டு வருவோம். திரு முருகானந்திட்ட பேசிட்டு வருவோம்.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா,
நான் வர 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 வர.
செல்வன்,
நீட்டு
சரி
உங்களுக்கு
மாத்தவே முடியாது அப்படின்றாரு.
சரி, ஆமாம், ரைட்
தேர்தல்ல அவருக்கு தோல்வி கிடைக்குது,
நீங்க நீங்க
ரைட். திரு Muruganandam, Muruganandam,
மக்கள் சப்போர்ட் பண்ணல. அந்த மாதிரி பிரச்சனையா கொண்டு வந்து
Karthigai செல்வன்,
yes yes முருகன்.
நிறுத்துங்கன்ற.
கார்த்திகை செல்வன், அதாவது வந்துங்க நீங்க ஷபீர் வந்து அவருடைய கருத்தை சொல்லுகின்றார், நான் கேட்டுட்டு தான் இருக்கின்றேன். அதாவது வந்து திமுகவுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது. நீங்க அவர் பேசுற கருத்தை கேளுங்க. இதே ஷபீரத்தான் ஆதரவு சார்.
யாரு சபீருக்கு நீங்க ஆதரவா இருக்கீங்க இப்ப? மகிழ்ச்சி. இல்ல மகிழ்ச்சி.
நான் ஷபீருக்கு நான் சொல்லிடுறேன் சார்.
நான் இல்ல இல்ல ஒரு பிரச்சனையும் இல்ல.
நீங்க கார்த்தி ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன்.
நான் ஒரு விஷயம் கேளுங்க,
ஷபீருக்கு தெரியுமோ இல்லையோ, வேண்டாம் அவளுக்கு கொலை மிரட்டல் விடுக்கின்ற பொழுது என்னுடைய பதிவை போட்டது ஷபீருக்கா நாங்க தான்.
தனி மனித தாக்குதல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஐயம் பேசுறதுக்கெல்லாம் திமுகவோட
அதனால எனக்கு தெரியும் ஐயா,
சப்ஜெக்ட் உள்ள வாங்க.
வரக்கூடாதுங்க.
நீங்க எப்படி எல்லாம்
சப்ஜெக்ட் இல்ல இல்ல முருகன், சப்ஜெக்ட்
அதெல்லாம் சப்ஜெக்ட்.
பத்திரிகைக்காரர்களை
உள்ள வாங்க. சப்ஜெக்ட் உள்ள பேசுவோம்.
I strongly oppose.
ஐயா,
Subject உள்ள பேசுவோம்
நீங்க அந்த இதுக்கே வராதுங்க, அந்த தனி
நாங்க எங்க கிட்ட
சார்.
மனித தாக்குதலுக்கே வரக்கூடாது.
எங்களை எதிர்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி,
சப்ஜெக்ட் உள்ள வாங்க சார். ஒரு விவாதத்துல
இது
யாராக இருந்தாலும் சரி, பேசுவதற்கு தயாராக இருக்கின்றேன்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை சரியா பயன்படுத்தி நீங்க மத்திய அரசாங்கத்துடைய ஐடியா என்னன்னு சொல்லுங்களேன் சார். அதை விட்டு நம்ம ஏன் நேரத்தை வீணடிக்கணும்?
சொல்லிடுறேன் கார்த்திகேயன், ரெண்டே விஷயம் தான். சரி கார்த்திகேயன் செல்வன், ரெண்டே விஷயம்.
எஸ், ஓகே.
இருமொழி கொள்கைனா என்ன? எங்களுக்கு ஒண்ணுமே பெரிய தெரியாதுங்க, நான் பாமரன், என்ன ரொம்ப ஒண்ணுமே தெரியாதுங்க, பாமரன், எனக்கு சொல்லிருங்க இருமொழி கொள்கைனா என்ன?
சொல்லுவா
நீங்க அதை சொல்லி கேட்டு சொல்லிருங்க. இருமொழி கொள்கைனா என்ன, அதை தாண்டி அது அவங்களுடைய புரிதல் என்னன்னு சொல்லிருங்க.
அவர் அப்புறம் அதுக்கு 10 நிமிஷம் பேசுவாரு, நீங்களே சொல்லுங்க வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிருங்க, நீங்க சொல்லிருங்க. அதாவது வந்து திமுக அனுதாபிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல நீங்க ஹிந்தி நடத்தலாம். நான் ஒரு லிஸ்ட் படிக்கட்டுங்களா கார்த்திகை செல்வன்?
இருக்கு, அதுல ஒன்றும் இல்லையா, இருக்கு.
தமிழ்நாட்டுல திமுக நபர்கள் நடத்தக்கூடிய ஹிந்தி சொல்லி கார்த்திகை செல்வன், என்ன டபுள் ஸ்டாண்டர்டுங்க கார்த்திகை செல்வன்?
சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல இருக்கும்.
தவறுங்க. இந்த டபுள் ஸ்டாண்டர்டே இருக்கக்கூடாது.
இல்லை சார்,
மக்கள் ஹிந்தி படிக்க, நீங்க பேசிக்கா ஹிந்தி திணிக்கிறீங்க அப்படிங்கிறீங்க.
சரி,
இந்த ஒட்டுமொத்த NEP நோக்கம் எல்லாத்தையும் ஒரு சாராம்சத்தை புழிஞ்சு எடுத்தீங்கன்னா கடைசியில ஹிந்தி திணிப்பு இருக்குது அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
எஸ் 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 ஓகே. சரி
இவங்களுக்கு தெரிஞ்சது அது ஒண்ணுதான்.
சரி.
ஏனென்று சொன்னால் அது ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சுக்கிட்டு தான் இப்படியே மக்களுடைய தலையில மசாலா அரைத்து கொண்டு இருக்கின்றார். நான் என்ன சொல்றேன்னா, அப்படி இருக்கின்ற பொழுது சார் சொல்றீங்க,
ஷானவாஸ் ஒரு அந்த விஷயத்தை ஒரு மறுப்பு சொல்றாரு.
இல்ல அது கேள்வி, ஒரு கேள்வி நான் வைக்கிறேன்.
நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேங்க.
ஒரே ஒரு கேள்வி நான் சொல், அதுக்கு பதில் உங்கள்கிட்ட கேட்குறேன். என்னன்னா,
உங்கள்கிட்ட தான் வர்றாரு. இல்ல நீங்க தொடர்ந்து பேச தேவை ஒரு கேள்வி வைக்கிறேங்கிறாரு.
சகோதரன், நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க. மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம், இருமொழி கொள்கை தான் சொல்லக்கூடிய ஸ்டாண்டு திமுகவின் ஸ்டாண்டா, பாஜக அல்லாத தமிழ்நாடு அரசியல் கட்சிகளின் ஸ்டாண்டா?
நான் நிறைய கேள்விகள் வைக்கின்ற, நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க ஐயா. உங்களது இருமொழி கொள்கை தானே?
பாமகவின் ஸ்டாண்ட் என்ன? பாமக ஸ்கூல் நடத்துறாங்களா இல்லையா?
நீங்க ஏன் டைவர்ட் பண்றீங்க? நீங்க மாட்டி
அதிமுகவின் ஸ்டாண்ட் என்ன? அதிமுக ஸ்கூல் நடத்துறாங்க. அப்ப அது தமிழ்நாட்டின் ஸ்டாண்டுங்க. நீங்க அதை ஒரு கட்சியிட்ட மட்டும் சுருக்காதீங்க.
ஷானவாஸ், நீங்க மாட்டிக்கிட்டீங்க இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, பிரெஞ்சு மொழியை நீங்க திணிக்க வேண்டாம் ஐயா. எதுக்கு ஐயா சொல்லி கொடுக்குறீங்க மக்களுக்கு?
ஏன் நாங்க யார் திணிக்கிறா எங்க மேல?
ஏன்
அது வரவே இல்லைங்க.
இல்ல, யார்
நீங்க
நீங்க இல்லாத
திணிக்கிறா?
நியூஸ் பாக்குறீங்களா
திட்டத்தை ஏன் பேசுறீங்க?
யார் திணிக்கிறா?
இல்லையா? நீங்க நியூஸ் பாக்குறீங்களா இல்லையா?
ஏங்க நீங்க நியூஸ முழுசா பாருங்கிறோம் நாங்க, அரைகுறையா
நான் அப்படியே படிக்கட்டுங்களா? ஐயா, உங்களுடைய சன்
ஏங்க, இருமொழி
பார்க்காதீங்க.
டிவி ஐயா, உங்களுடைய சன்
கொள்கைங்கிறதே ஆங்கிலம் தாங்க,
இன்னும் பிரெஞ்சு
டிவியில
அதை யார்
வரவே இல்லை.
வந்திருந்தத
திணிக்கிறாங்க மேல?
ஒவ்வொருத்தரா பேசலாம். ஓகே,
இருமொழி கொள்கையில ஆங்கிலத்தை ஏத்துக்கிறோம்ல நாங்க.
மாநகராட்சி பள்ளிகளில் பிரெஞ்சு மொழி
ஏங்க இன்னும் MOA வரலீங்க.
இல்ல
பயிற்றுவிக்கக்கூடிய திட்டம்.
சரி, நான் ஒவ்வொருத்தரா பேசலாம் சார்.
வந்தாலும் தப்பு இல்லைங்கிறேன்.
ஒவ்வொருத்தர் சொல்லுங்க முருகன்.
பாருங்களா?